சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுக்கான அமெரிக்க ராணுவ ஆதரவை கண்டிக்கும் காசா ஊடக அலுவலகம். லெபனான் இஸ்ரேல் எல்லையில் அமைதியை மீட்டெடுக்க ஐநா அமைதி படை. தரைமட்டமான யூஎன்ஆர்டபிள்யூஏ தலைமையகம் கண்டிக்கும் தலைவர். லெபனான் வெடிமருந்து கிடங்கை குறிவைப்பு இஸ்ரேலிய ராணுவம் தகவல். சுதந்திர வர்த்தகத்தில் இணையும் இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம். பாரிய பொதுமக்கள் உயிரிழப்பை ஏற்படுத்திய தாக்குதலின் போது இஸ்ரேலுக்கு அமெரிக்க ராணுவம் தொடர்ந்து ஆதரவளிப்பதை அரசாங்க ஊடக அலுவலகம் கண்டித்துள்ளது. ஜனாதிபதி ஜோ பிடனின் கீழ் அமெரிக்க நிர்வாகம் இனப்படுகொலையில் ஈடுபட்டதன் மூலமும் ஆக்கிரமிப்புக்கு சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்டு ஆயுதங்களை வழங்கியதன் மூலமும் பாலஸ்தீனியர்களுக்கு மனிதாபிமான பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது என்று அது ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான அமெரிக்காவின் மிருகத்தனமான நடத்தையை உலகம் கண்டிக்க வேண்டும் என்று அது அழைப்பு விடுத்தது. அமெரிக்காவிற்கு எதிராக சர்வதேச சமூகம் மற்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆயுதம் கொடுப்பதில் அதன் தீவிர மீறல்களுக்கு எதிராக கொள்கை மற்றும் பொது நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றது. போரின் போது சர்வதேச சட்டத்தை இஸ்ரேல் மீறியது பற்றிய அமெரிக்க அறிக்கை இஸ்ரேலின் நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த மீறல்களில் அமெரிக்க ஆயுதங்கள் ஈடுபட்டுள்ளன என்பதை மதிப்பீடு செய்வது நியாயமானது என்று கண்டறிந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரையிலான ஒன்பது ஆண்டுகளில் இஸ்ரேலின் ஆயுதங்களில் அறுபத்தி எட்டு சதவீதம் அமெரிக்காவினால் வழங்கப்பட்டது. லெபனான் இஸ்ரேல் எல்லையில் அமைதியை மீட்டெடுக்க ஐநா அமைதிப்படை நம்பிக்கை கொண்டுள்ளது என்று தெரிவித்துள்ளது. சுறுசுறுப்பான முன்வரிசையில் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ள ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் படையினர் தெற்கு லெபனானில் இஸ்ரேலின் காசா தாக்குதலால் ஏற்பட்ட மோதல்களை கண்காணித்து வருகின்றனர். இஸ்ரேலிய ராணுவ நிலைகள் ப்ளூ லைன் அருகே நிலப்பரப்பில் ஆதிக்கம் செலுத்துகின்றன. இது ஒரு எல்லையாக அங்கீகரிக்கப்படவில்லை. கிஸ்புல்லாவின் கோட்டையில் அழிந்த வீடுகளுடன் பெரும்பாலான பகுதிகள் குடியிருப்பாளர்கள் இல்லாமல் உள்ளன. யுஎன் தீர்மானம் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்றின் படி இஸ்ரேல் கிஸ்புல்லா இல்லாத இடையக மண்டலத்தை தேடும் அதே வேளையில் யுஎன் ராஜதந்திர போர் நிறுத்தத்தை நோக்கமாக கொண்டுள்ளது. யுஎன்னால் ஆதரிக்கப்படும் லெபனான் படைகள் எல்லையில் நிலவும் பதட்டங்கள் மற்றும் சர்ச்சைக்குரிய புள்ளிகள் இருந்தபோதிலும் அரசின் கட்டுப்பாட்டை விரிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளன. யுஎன்ஆர்டபிள்யூ தலைவர் காசா தலைமையகம் அழிக்கப்பட்டதை கண்டித்துள்ளார். இஸ்ரேல் கமாஸ் போராளிகளுக்கு இடையிலான கடும் சண்டையின் போது பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநாவின் தலைமையகம் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளதாக காசாவில் உள்ள ஐநா அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காசாவில் உள்ள தலைமையகம் போர்க்களமாக மாறி இப்போது தரைமட்டமாகிவிட்டது. சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை அப்பட்டமான புறக்கணிப்பில் இது மற்றுமொரு அத்தியாயமாகும். ஐக்கிய நாடுகளின் வசதிகள் எல்லா நேரங்களிலும் பாதுகாக்கப்பட வேண்டும். ராணுவ அல்லது சண்டை நோக்கங்களுக்காக அவற்றை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியாக உள்ளது என்றார் பிலிப் லாஷர்னி.
லெபனான் தாக்குதல் வெடிமருந்து கிடங்கை குறிவைத்ததாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் தெற்கு லெபனானில் முன்னதாக வான்வழி தாக்குதலை காட்டுவதாக கூறும் வான்வழி காட்சிகளை வெளியிட்டுள்ளது. லெபனான் ஊடாக ஒரு வீடு என்று கூறிய பென்ஜபல் கட்டடத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மூன்று பொதுமக்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் மூன்று பேர் காயமடைந்தனர். ஆனால் இஸ்ரேலிய ராணுவம் அப்பகுதியின் மீதான தாக்குதல் கெஸ்புல்லாவிற்கு சொந்தமான வெடிமருந்து கிடங்கில் தாக்கியதாக கூறியது. ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் மற்றும் லெபனானின் தேசிய செய்தி நிறுவனம் ஆகியவை பின் ஜபைல் மீதான தாக்குதலில் மூன்று பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக அறிவித்தது. லெபனான் ஆயுதக்குழுவின் ராணுவ கட்டடத்தையும் குறிவைத்து காபர் கிலா மீது தாக்குதல் நடத்துவதை இஸ்ரேலிய ராணுவம் உறுதிப்படுத்தியது. சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் குறித்த எட்டாவது சுற்று பேச்சுவார்த்தை ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி நிறைவடைந்ததாக இந்திய வர்த்தகத்துறை இணைச் செயலர் தர்பன் ஜெயின் தெரிவித்தார். இந்தியாவிற்கும் இருபத்தி ஏழு உறுப்பினர்களை கொண்டு ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையே முன்மொழியப்பட்ட சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்திற்கான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை செப்டம்பர் மாதம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் நோக்கம் இந்தியாவில் வர்த்தகம் மற்றும் முதலீட்டை மேம்படுத்துவது ஆகும். இக்கூட்டத்தில் அனைத்து இருபத்தி ஓரு அத்தியாயங்கள் விவாதிக்கப்பட்டது மற்றும் அரசாங்க கொள்முதல், டிஜிட்டல் வர்த்தகம், வர்த்தகத்தில் தொழில்நுட்ப தடைகள், பொருட்கள் மற்றும் சந்தை அணுகல் போன்ற பல துறைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டதாக அவர் கூறினார். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் அதிக கூட்டங்களை ஏற்பாடு செய்ய நாங்கள் திட்டமிட்டுள்ளதாகவும் செப்டம்பர் கடைசி வாரத்தில் மற்றுமொரு சுற்று பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டுள்ளோம் என்று கூறினார். எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஜூன் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று உத்தேச ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளை இந்தியாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் முறையாக மீண்டும் தொடங்கின என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி ஏழில் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்வதற்கான பேச்சுவார்த்தைகளை இந்தியா தொடங்கியது. ஆனால் வாகனங்கள் மற்றும் மதுபானங்கள் மீதான சுங்கவரி, தொழில் வல்லுநர்களின் நடமாட்டம் உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகளில் இருதரப்பினரும் உடன்பாடு எட்டாததால் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் பேச்சுவார்த்தை முடங்கியது. ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தக ஒப்பந்தம் மதிப்பு சங்கிலியை பாதுகாப்பது உட்பட சரக்குகள் மற்றும் சேவைகளில் ஏற்றுமதியை இந்தியா விரிவுபடுத்தவும் பல்வகைப்படுத்தவும் உதவும். இந்தியாவின் மொத்த ஏற்றுமதியில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பங்கு பதினேழு சதவீதத்திற்கும் அதிகமாக உள்ளது. அதே சமயம் மொத்த இறக்குமதியில் பங்கு எட்டு தசம் எட்டு சதவீதமாக உள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளுக்கான இந்தியாவின் சரக்கு ஏற்றுமதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எழுபத்தி நான்கு தசம் எண்பத்தி எட்டு பில்லியன் டாலரில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எழுபத்தி ஐந்து தசம் தொன்னூற்றி இரண்டு பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது. பிரித்தானியாவுடனான உத்தேச வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக பிரித்தானியாவில் புதிய அரசாங்கம் பொறுப்பேற்றவுடன் இரு நாடுகளும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து செல்லும் என மற்றொரு அதிகாரி தெரிவித்தார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.